மத்தூர் ஊராட்சியில் முக்ககாவுண்டனூர் ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி வளாகத்தில் தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு கிராம சபா கூட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் ஊராட்சியில் முக்ககாவுண்டனூர் ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி வளாகத்தில் தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு கிராம சபா கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் வட்டார வளர்ச்சி தனி அலுவலர் செல்ல கண்ணாலா தலைமையிலும் ஒன்றிய இளநிலை பொறியாளர் விஜயா முன்னிலையிலும் நடைபெற்றது. கூட்டத்தில் பொதுமக்கள் கலந்து கொண்டு தங்களது கோரிக்கை மனுக்களை வழங்கினர். இதில் கலைஞர் கனவு இல்லம் வீடு வேண்டியும், புதிய கழிப்பறை, சாலை வசதி, குடிநீர் வசதி, மின்சார வசதி, கழிவுநீர் கால்வாய், வீட்டுமனை பட்டா, மகளிர் உரிமை தொகை உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மனுக்கள் வழங்கினர். கூட்டத்தில் கல்வித்துறை, வருவாய்த்துறை, வேளாண்மை துறை, காவல்துறை, சுகாதாரத்துறை, மக்கள் நலப்பணியாளர் ராஜா, நியாய விலை கடை பணியாளர்கள், அங்கன்வாடி பணியாளர்கள், மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை திட்ட பணியாளர்கள், சத்துணவு பணியாளர்கள், மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினர்கள், சமூக ஆர்வலர்கள், தன்னார்வலர்கள், பொதுமக்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். கூட்டத்திற்கான ஏற்பாடுகளை ஊராட்சி செயலர் வெங்கடேசன் செய்திருந்தார்.